தமிழர் திருநாள். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற நம்பிக்கைக்கு ஏற்ப ஒவ்வொரு தமிழனும் கொண்டாடும் தமிழர் திருநாளே பொங்கல் திருநாள். போகி பண்டிகை. பொங்கல் பொங்கல் பண்டிகைக்கு முதல் நாள் கொண்டாடப்படுவது போகி பண்டிகை. வீட்டை சுத்தம் செய்து வண்ணம் பூசுவர். பழையன கழிதலும் புதியன புகுதலும் போகி பண்டிகையின் சிறப்பு ஆகும்.
சிறப்பு பொங்கல்
பொங்கல் பண்டிகை. சூரியனுக்கு நன்றி தெரிவிக்கும் நாளே பொங்கல் பண்டிகை. உழவர்களின் உழைப்பால் விளைந்த பொருட்களான மஞ்சள், இஞ்சி, கரும்பு, வெற்றிலை, பாக்கு, வாழைப்பழம் போன்றவற்றை படைத்து புதுப்பானையில் பச்சரிசியிட்டு பொங்கலிட்டு பால் பொங்கும் போது பொங்கலோ பொங்கல் என மகிழ்ச்சியுடன் ஓசை எழுப்புவார். மாட்டு பொங்கல்.
பொங்கலுக்கு
பொங்கலுக்கு மறுநாள் கொண்டாடப்படுவது மாட்டு பொங்கல்.
மாடுகளுக்கு
நன்றி கூறும் வகையில் மாடுகளை குளிப்பாட்டி அலங்கரித்து வழிபடுவதுதான் மாட்டு பொங்கல்.
நன்றி,
வணக்கம்.